ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்திக்கும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்களும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெறுகிறது. ஆகையால் கிருபை மாத்திரமல்ல, நீ அவர் கனப்படுத்தினால் உன்னை கனப்படுத்துகிறவர். ஆமென். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 16வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பர்ஷத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீதுக்காரன் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், ஆகையால் அவர் என் வலது பர்ஷத்தில் இருக்கிறபடினாலே என் அன்பு தேவ பிள்ளையே நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீ உன் வாழ்க்கையில் இயேசு சுவாமியை முன்வைப்ப ஆனால் கர்த்தர் உன் வலது பர்ஷத்திலிருந்து நீ எந்த காரியத்திலும் உன்னை ஒருவரும் அசைக்க முடியாதபடிக்கு உன்னை கர்த்தர் காத்து நடத்துவார். அல்லேலூயா. இப்போ என்னன்னா, யாரை நம்ம முன் வைக்கிறோம் என்பது தான் நம்முடைய கேள்வி. யார் நமக்கு முன்பாக கடந்து போகிறார், யார் நமக்கு முன்பாக இருந்து வேலை செய்கிறாங்க, யாரை நம்ம நம்பி முன்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது தான். என் அன்பு தேவ பிள்ளையே, நம் மனுஷர்களை, அதாவது மாயையான மனுஷர்களை நம்பி நம்ம ஓடும் பொழுது நம்முடைய சார்பிலே கர்த்தர் ஒரு நாளும் நிற்க மாட்டார். கர்த்தர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளையே, எனக்கு முன்பாக ஒரு மனுஷன் இருக்கும் பொழுது அவரே சொல்லுகிறார், அதோ உங்களுக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போகிறார் என்று சொல்லி. இன்றைக்கு நமக்கு முன்பாக அவர் கடந்து போவாரானால், நமக்கு முன்பாக அவரை நாம் நிறுத்துவோமானால் நாம் ஒரு காலமும் அசைக்கப்படுவது கிடையாது. அவர் தாவீது சொல்றாரு, எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பர்ஷத்திலும் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீயும் நானும் அசைக்கப்படாமல் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஜீவியம் இந்த உலகத்திலே நாம் ஏறெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஜீவியத்தை இந்த உலகத்திலே நாம் ஜீவித்து ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தரை எப்பொழுதும் முன்பாக வைக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி நீ முன்பாக வைக்கும்போது ஒருவரும் உன்னை அசைக்க முடியாது. ஒரு வேளை அசைக்கிறது மாதிரி ஒரு வேளை உனக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையை பிசாசன பயத்தை கொண்டு வரலாம். ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார், என்னை முன்னிறுத்து நான் கோணலானவைகளை செவையாக்குவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை உன்னுடைய சொந்த காரியத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மாமிசத்தை சிந்தையை விட்டுவிட்டு, உன்னுடைய மாமிசத்தினுடைய கிரியைகளை விட்டுவிட்டு, இயேசு சுவாமியை உனக்கு முன்பாக வைத்துவிட்டு என் அன்பு தேவ பிள்ளையை அவரையே நீ சார்ந்திருப்பாய் ஆனால் நீ ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா.
இதுவரையிலும் ஒரு வேளை அப்படி இப்படின்னு சொல்லி நீ அசைந்து இருந்திருக்கலாம். ஒருவேளை நீ தளர்ந்து போய் இருந்திருக்கலாம். ஒருவேளை நீ சோர்ந்து போய் இருந்திருக்கலாம், பயந்திருந்திருக்கலாம், அல்லது பலனற்று போய் இருந்திருக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கர்த்தர் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரே ஒரு காரியம் செய்யுங்க மகனே, மகளே, என்னை முன்னிறுத்து. அல்லேலூயா. இயேசுவை நாம் முன்னிறுத்தினால் நாம் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி செபிப்போம். தேவன் ஒரு நாளும் நம்மை ஒருவரும் அசைக்கப்படாதபடிக்கு அவர் நம்முடைய வலது பார்சத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் இயேசு சுவாமி பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய ஒத்தாசையை கொண்டு ஆண்டவரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நாங்கள் முன்னிறுத்துகிறோம் அப்பா, முன்னிறுத்துகிறோம். பிதாவே, உம்முடைய குமாரனை நாங்கள் முன்னிறுத்துகிறோம். நாங்கள் அசைக்கப்படாதபடிக்கு எங்களை காத்து வழி நடத்துங்கப்பா. திரியேக தெய்வமே, உம்முடைய சமூகத்துக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அசைக்க ஆண்டவரே அப்பா வேண்டுமென்று சொல்லி எங்கள் ஆண்டவரே சத்துருக்களோ எங்களுக்கு விரோதமான காரியங்களோ எங்களை ஆண்டவரே அசைக்க வேண்டுமென்று சொல்லி எழும்பி வருமானால் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் கர்த்தர் அர்த்தமாக்கி போடும்படியா செபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இதில் ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய ஆண்டவரே வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே நீங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பாதுகாப்பை கொடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். இந்த கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. நீர் அப்படி ஆண்டவரே வலது பார்சத்தில் இருந்து நீ பாதுகாத்து கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதாகுமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இதோ ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே. ஊழியத்தை சபையும் சபை ஆண்டவரே ஊழியர்களையும் சபை மக்களையும் ஆண்டவரே அப்பா கலங்கடிக்கிற எல்லா பொல்லாத கிரியைகளையும் பொல்லாத சத்துருக்களையும் மனுஷர்களையும் கர்த்தர் நீங்க அர்த்தமாக்கி போட்டு ஆண்டவரே சபை ஊழியர்களையும் சபைகளையும் சபை மக்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒருவரும் அசைக்கப்படாதபடி நீ வலது வருஷத்திலிருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன் சுவாமி. பெரிய காரியத்தை செய்யும். எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.